Welcome to great Kirikalan magic show.
இவங்களை படிக்கிறதுக்காக அனுப்பிவிட்டா இந்த பொண்ணுங்க ஹாஸ்டல்ல பண்ற சேட்டையெல்லாம் இருக்கே, ரொம்பவே படுபயங்கரமான வேலையெல்லாம் ரொம்பவே கேஷுவலாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி இவங்க பண்ணி விட்டுருக்க தரமான செய்கையினால இந்த வீடியோல என்டர்டெயின்மெண்ட்டுக்கு பஞ்சமே இருக்க போறதில்ல. சரி வாங்க, இவங்க பண்ணி விட்டுருக்க சேட்டையெல்லாம் பார்த்து சேர்ந்தே சிரிக்கலாம்.
சரி வாங்க போய் தான் பாப்போம்.
கண்டிப்பா போகணும் தம்பி.
டான்ஸ்னா இதாம்ல டான்ஸு. இந்த மாதிரி ஸ்டெப்பெல்லாம் எங்கேருந்து பிடிக்கிறாங்கன்னே தெரியல.
ஒரு டான்ஸ் ஐயோ அத்தை நீங்க பாக்கணுமே. விஷயம் தெரியாதவன் கப்புன்னு பார்த்தானா கையில சாவி தூக்கி கொடுத்துருவான். காக்காவலி மாதிரி இருக்குது. அதுவும் அண்டங்காக்கா.
அடடே, இது மாதிரி ரீல்ஸ் எல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போலயே.
பொம்பளை பொம்மை வாங்கி தரேன், கட்டி புடிச்சுன்னு சுத்தினுறேன். எப்ப பார்த்தாலும் காஞ்சலவே இருக்கிற. ஆமா,
என்னம்மா ஏதோ பொருளி வித்தியெல்லாம் காட்டிட்டு இருக்க? ஓஹோ, இதுக்கு தானா?
குடியிருக்காளுங்களே உன் ஃப்ரெண்ட் அவ்வளவு கொடுத்தா?
ஐயோ இல்ல,
வேற யாரு கொடுத்தா?
நானே சிந்திச்சேன்.
அதாவது கழுது மேய்க்கிற பையனுக்கு இப்படி ஒரு அறிவான்னு உன் மேல எல்லாருக்கும் பொறாமடா.
என்ன தெரிகிறது?
அது ஒண்ணும் இல்லடா.
இது மாதிரி கடலையா போட்டு சிங்கிள்ஸுங்க நெஞ்சிலலாம் நஞ்ச விதைச்சு விடுறீங்களாமா?
அது ஃபர்ஸ்ட் உருப்பிடும்னு நீங்க நினைக்கிறீங்க. அதெல்லாம் உருப்படவே உருப்படாது.
ஹாஸ்டல் சாப்பாடை பற்றி எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இதுவே அங்கே ஒரு நாள் நல்ல சாப்பாடு போட்டால் அங்கே நிலமை இப்படி தான் இருக்கும்.
எங்க இந்த பக்கம் ஓசியில சோறு போட்டா எங்க வேணாலும் கிளம்பிடுறதா?
சாப்பிடுறதுக்கு கிளம்பிடுறதா?
சோத்துக்கு எங்க வேணாலும் போயிடுறதா?
ஏதோ செலிப்ரேஷன் போல, அதுக்குன்னு என்னம்மா இப்படி இறங்கிட்டீங்க? எல்லாரோட ட்ரெஸ்ஸையும் சிஸ்டரை வச்சு கட் பண்ணிட்டு திரியிறாங்க.
This is too much Narada. இவர்களை எல்லாம் சும்மா விடக்கூடாது.
இதற்கே கோபப்பட்டால்
நீ வாங்குற இந்த 10 5 பிச்சைக்கு இது தேவைதானா?
தம்பி, இதுக்கு தானே இவ்வளோ நேரமா ட்ரை பண்ணிட்டு இருந்த, நடந்துருச்சு, சந்தோஷமா?
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
இது மாதிரி ஒரு மேம் இருந்தா எவனும் கிளாஸ்ல தூங்காம கவனிப்பானுங்க. ஐ மீன் எடுக்கிற லெசனை சொன்னேன்.
டீச்சர் உட்காந்தா முன்னாடி இருக்கிறாங்களா மறைச்சுக்கிறாங்க டீச்சர், சரியாவே தெரிய மாட்டேங்குது டீச்சர்.
என்ன ஒரு இன்ட்ரெஸ்ட் படிப்புல?
கணக்கு டீச்சரா அவங்க சொல்லவே இல்ல.
ஐயோ ஐயோ,
என்ன பண்ண போறாங்க? அவன் கஷ்டப்பட்டு ராப்பகலா எழுதுன அசைன்மெண்ட்டை கிழிச்சு போட்டீங்களாடா.
இல்ல பீலிங்கான்னு கேக்குறேன். எனக்கு தான்டா பீலிங்கி. போடா போடா. ஐயோ, அந்த லட்சத்துல ஆக்கிட்டாங்களே.
இது மாதிரி தான் கமிட்டட் பாய்ஸ் பேசுறத வெறி கொண்டு பார்க்க வேண்டியது.
ஒரு பின்னு போட்டா கூட கிளாங்னு சத்தம் வரும். அப்படி ஒரு அமைதி.
எனக்கு பொறாமலாம் இல்லை, லைட்டா பொறாம தான்.
பசங்க தான் பயங்கரமா விட்டு வைப்பாங்கன்னு பார்த்தா, ஆனா இவங்க பண்றது இருக்கே.
எல்லாம் ஒன்னால. விஷம் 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 விஷம்.
அட கன்றாவியே.
சார் வடகரி வடகரியாலும் தொடகரியாலும் போலாங்குது. என்ன அது?
சார் சாப்பிடுங்க சார்.
என்ன
சாப்பிடுங்க சார்.
இருந்தாலும் நீங்க பண்றதெல்லாம் ரொம்ப அநியாயம்டா. அதுக்குன்னு ரோட்ல கொண்டு போயாடா போடுவீங்க.
இங்க இருந்த கட்ல எங்க ஒரே மந்தரையா இருக்கு. என்னடா அது? ஐயோ ஐயோ.
என்னமா ஒத்துமையா கூவுறானுங்க. விடிஞ்சதுக்கு அப்புறம் தான் தூங்குவாங்க போலயே.
அவன் இன்னும் திருந்தல மாமா. இவன் ஒருத்தன்டா சிரிப்பு காமிச்சிங்கன்னு.
என்னம்மா இது டான்ஸ்? ஒரு ரீல்ஸுக்காக அதுக்குன்னு இப்படியா?
என்னடா அவார்டா கொடுக்குறாங்க, இப்படி ஆக்ட் பண்றியா?
டான்ஸ்னா இதாமுல டான்ஸ்.
என்னடா இது? என்னம்மா இது?
போங்கயா நீங்களும் உங்க டான்ஸும்.
ஹாஸ்டல்ல இவனுங்க பண்ற சேட்டை இருக்கே, என்னம்மா இனோவேட்டிவா யோசிச்சு இப்படி பண்ணி விட்டுருக்கானுங்க. இவனுங்க கக்கூஸ் போற இடத்துல கூட நிம்மதியா இருக்க விட மாட்டேங்கிறாங்களே.
மனுஷனாடா நீங்க எல்லாம்.
சின்ன பசங்கள மாதிரி ஒரு அறிவு வேண்டாம், படிச்சவங்க தானே. சரிங்க. Father had a donkey.
எல்லாரும் சேர்ந்து ஆடலாம்னு சொல்லிட்டு என்ன நேக்கா கொத்து விட்டாங்க.
உனக்கு தேவையாது, உனக்கு தேவையாடா.
அப்ப நான் மட்டும் நான் இழுச்சவாடா.
என்னத்தை போய் இப்படி எட்டி எட்டி பார்க்குறானுங்க? அட பாவிங்களா டேய்.
இன்னைக்கு ராத்திரி கோழி அமுக்கிற மாதிரி நசுக்கு அமைக்கிறேன். என்ன கட்ட
இது டூ மச், இது டூ டூ மச்.
எது தூங்குறானா?
தூங்குறாரு?
7 மணிக்கு அப்படி என்னடா உனக்கு?
நிம்மதியா தூங்கவாச்சு விடுறீங்களாடா?
டேய், அவன் தான்டா இன்னைக்கு பெரிய வேலை பார்த்து விட்டு போயிட்டான்.
அடே நீ காட்டிட்டு ஆடுறதை எவன்டா பாக்குறது? பார்த்தவங்களுக்கெல்லாம் மந்திரிச்சு விடணும் போலயே.
அவள் இல்லாமல் நான் இல்லை, நான் இல்லாமல் அவள் இல்லை. லல்ல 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 லல்ல.
தம்பி முதல்ல போட வேண்டியதை போடுங்க, கண்ணு ரெண்டு கூசுது.
எக்ஸாம் ஆகுது இதாவது, நாங்க எப்பவுமே வைப்ல தான்டா இருப்போம்.
அல்ல போனா பாட்டா போடுறா.
என்ன என்ன எழவி அது?
என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க ஒவ்வொரு பொந்துலையும்?
அட சும்மா இரேண்டா.
இவன் ஒருத்தன்டா சிரிப்பு காமிச்சின்னு.
ஒண்ணு சேர்ந்து காரி துப்புதுடா.
வீடியா என் மூஞ்சில காரி துப்புறதுக்காக ஊரே ஒண்ணு சேர்த்து நினைச்சு சந்தோஷப்படியா.
இவங்களுக்கு தெரியாம திங்கலான்னு பார்த்தா படுபாவிங்களா கொண்டு வந்து எனக்கே ஒரு பீஸ் கூட கொடுக்கலையடா.
கொஞ்சம் வாயில ஊட்டி விடுங்க பாரு. ஐயா ஐயா வாய் ஊறுதா? கொஞ்சம்
எந்நேரம் பார்த்தாலும் ஏதாவது வித்தையை காட்டிக்கிட்டே இருக்க வேண்டியது.
இப்போ என்னென்ன பண்ண போறோம்?
ஒரு பண்ண வேணாம் மூடிட்டு குப்புறப்பட்டு தூங்குங்க.
சார்,
எல்லா ஹாஸ்டல்லையும் காமனான ஒரு விஷயம்னா அது இதுதான்.
எப்படி நம்ம பிளான் அங்கதான் நிக்கிறான் வர்கீஸ். Father had a donkey.
எந்நேரம் பார்த்தாலும் ஏதாவது ஒரு வைபிளே சுத்த வேண்டியது.
நக்கல்யா அவனுக்கு.
சும்மா இருக்காம எதையாவது கிளப்பி விட்டுற வேண்டியது. பாவம்டா கடைசியாக வர்ற அந்த பையன்.
டேய் சும்மாரா சும்மாரா.
அண்ணன் போற கம்பீரத்தை பாருல.
பிறவியில வந்ததுடா அதெல்லாம். விழுந்து விடாதேடா நிக்ஸா, உன்னை வைத்து நிறைய சாதிக்க வேண்டும்.
ரீல்ஸை ரீக்ரியேட் பண்ணுறாங்களாம். தேவையா இதெல்லாம் நமக்கு?
இதுவும் இதுவும் உங்களுக்கு ஒரே பிராண்டு. கொஞ்சமாவது மனசாட்சியோட தான் பேசுறியா?
கூட்டம் பயங்கரமா இருக்கும் போல் இருக்கே. வெளியில ஹவுஸ்ஃபுல் போர்டு போட்டாங்களோ?
இந்த டாபிக் வந்துட்டா போதும், கிளாஸ் ரூமே செம குஷி தான்.
அங்க என்ன எம்ஜிஆர் படமா ஓடிக்கிட்டு இருக்கு? விசில் அடிச்சு கை தட்டுறீங்க, மூடுங்கடா.
இது மாதிரி உங்கள் ஹாஸ்டலில் பண்ணி வச்சிருக்க வித்தையெல்லாம் பற்றி உங்களுக்கு ஏதாவது பர்சனல் ஒப்பீனியன் இருந்தால் அதை அப்படியே கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இவங்க சேட்டையெல்லாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கேங்குக்கும் ஷேர் பண்ணி விட்டு சேர்ந்தே சிரிங்க. சரி நண்பா, இது மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோடு பார்க்கலாம்.